காவல் சிங்கத்தை தலையில் அணிய காத்திருக்கும் வருங்கால காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்பதில், அதுவும் இந்த யூடியூப் சேனலாக உங்களை சந்திப்பதில் மக்கற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஓகேங்களா? இப்போது சார், ஃபஸ்ட்டு இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போ சார் வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவீங்க? ஆஃப்லைன் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே ஓகே சார், இப்போ எப்போ சார் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து பார்த்தோன்னா மே மாதம் 10ஆம் தேதி வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். அது வந்து பார்த்தோன்னா நாங்கள் உங்களுடைய வெற்றிக்காக வித்திட்ட முதல் படிக்கட்டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ வீட்டில் இருந்து படிக்கிறவங்க எது சுத்தமாக படிக்கவே முடியல, காசு இல்லை, ரொம்ப பணம் வந்து ஒரு தடையாக இருக்குது அப்படின்றதுக்கு அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கான வரவேற்புக்கும் எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அனுபவங்களாக தான் இருக்குது. இப்போ அதை தொடர்ந்து எங்களுடைய அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்க எங்களுடைய அக்காக்கள், என்னுடைய தங்கச்சிகள், என்னுடைய சகோதரர்கள் அனைவரும் இன்னொரு டெஸ்ட் பேட்ச் வேணும் சார் அப்படின்னு கேட்டதுனால உங்களுடைய விருப்பத்திற்காக நாங்கள் இன்னொரு டெஸ்ட் பேட்ச்சு இதோ உங்களுக்காக வந்து பார்த்தோன்னா நான் SI TEST BATCH அப்படின்ட்டு இன்னொரு டெஸ்ட் பேட்ச்சு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சுக்கு இது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியே ஃபஸ்ட்டு டெஸ்ட்டா சார் அப்படின்னா அது கிடையாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு சிறப்பு தேர்வு மாதிரி கிட்டத்தட்ட 5 வருஷம் கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு மாடல், ஒரு 5 வருஷம் கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர். மொத்தமாக TNUSRB official வெப்சைட்டில் விட்ட மொத்த கொஷினுமே வந்து பார்த்தோன்னா இந்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவோம். மொத்தமாக 140 கொஷினு, இந்த 5 மாடல் கொஷின், 5 ஒரிஜினல் கொஷின் பேப்பர் ப்ளஸ் வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பர் சேர்த்து மொத்தம் 6 கொஷின் வந்து மொத்தமாக 140 கொஷின் ஒரிஜினல் எக்ஸாமில், TNUSRB எக்ஸாமில், தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டு எக்ஸாமில் என்ன ஒரிஜினல் மாடல் கொஷின் பேப்பர் இருக்குமோ அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி, அந்த கொஷின் பேப்பர் பேஸ் பண்ணி அதோடைய மொத்த அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 140 கொஷின் வந்து நாங்கள் உங்களுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு 3 நாள், ஒரு நாள்ன்றது 24 மணி நேரம், கிட்டத்தட்ட 3 நாள், 3 3 8 24 மணி நேரம் பார்த்துக்குங்க. அவ்வளோ நாள் உங்களுக்கு கேப் விட்டு அடுத்த டெஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வச்சுருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டெஸ்ட்டு எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். 3ஆம் தேதி என்ன டெஸ்ட் சார்? அதுவும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் சார்னா அதுவும் இல்லை. அதாவது அந்த உலகத்துக்கே நுரையீரல் எது அப்படின்னு கேட்டோம்னா எதுன்னு சொல்லுவோம் நம்ம, அமேசான் காடுகள்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச், இந்த எஸ்ஐக்கே ஒரு நுரையீரல், இந்த எக்ஸாமுக்கு ஒரு நுரையீரல் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து பார்த்தோன்னா இந்த பாக்ஸ் கொஷின், நூல்வெளி, அதுக்கப்புறம் புக் பேக்கு, இதெல்லாம் தான் வந்து இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கு, இந்த எஸ்ஐ எக்ஸாமில் மொத்த எக்ஸாமுக்கே நுரையீரல் அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து பார்த்தோன்னா இந்த இந்த புக் பேக்கு பாக்ஸு அப்படி சொல்லலாம். ஓகேங்களா? இதுலேருந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 140 கொஷின் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு டெஸ்ட் மாதிரி. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக சயின்ஸு சோசியலு எல்லாமே கலந்து ஒரு அப்படியே கலவையாக கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் ஜாங்கிரி, கொஞ்சம் பால்கோவா, கொஞ்சம் அல்வா மொத்தமாக சேர்த்து ஒரு பல்காக ஒரு கிஃப்ட்டு மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சயின்ஸு சோசியலு எல்லாமே கலந்து ஒரு 100 கொஷின் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா 6ஆம் தேதி நடக்குது இந்த டெஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கொஷின் பேப்பர் பேஸ் பண்ணி, ஒரிஜினல் சிலபஸை பேஸ் பண்ணி, ஒரிஜினலாக உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து ஒரு ஒரு ரொம்ப அனுபவம், அதாவது இந்த கொஷினில் எந்த மிஸ்டேக்குமே வராது. ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி நான் கரெக்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 ஸ்டாஃப்ஸ் வந்து இது ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு அனுபவம் வாய்ந்த எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சார் நான் டெஸ்ட்டாக எழுதினே போகிறேன், நான் என்ன சார் பண்ணுறது, இது எப்போ சார் ரிவிஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதும் இந்த 10மே வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி இந்தாப்பா அப்படின்னு உங்கள் கையிலேயே கொடுத்துருவோம். அது ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 35 டெஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த கொஷின் பேப்பர், இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி, கொஷின் பேப்பர் பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி 35வது டெஸ்ட்டு என்ன சார் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து முக்கியமாக 11th 12th இருக்கிற தமிழ் ப்ளஸ் வந்து நடப்பு நிகழ்வுகள். ஓகே, 35வது டெஸ்ட்டு. 36வது டெஸ்ட்டு தமிழும் இங்கிலீஷும் தான் வந்து பார்ட் பியில் வந்து இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் கேட்குறாங்க. ஸோ தமிழில் வந்து ஒரு 10 கொஷின் கேட்குறாங்க, இங்கிலீஷ் வந்து ஒரு 10 கொஷின் கேட்குறாங்க. இந்த 10 கொஷினாக அங்கே ரொம்ப சுலபமாக எக்ஸாம் ஹாலில் ரொம்ப சுலபமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோன்னா நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான வந்து ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருவோம், முக்கியமான ஒரு கொஷின் பேங்க் மாதிரி கொடுத்துருவோம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு வந்து அந்த 10 கொஷினில் ஆல்மோஸ்ட் வந்து 8லேருந்து 9 கொஷின் நீங்கள் தாராளமாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ 40 டெஸ்ட்டுமே உங்களுக்கு 40 கண்ணு மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அதான் 40 டெஸ்ட்டுமே 40 ஆங்கிள்லேருந்து நாங்கள் உங்களுக்கு பயங்கரமாக எடுத்து கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா இந்த 40 டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உளவியலேருந்து ஃபுல் டெஸ்ட்டு, அப்புறம் சமூக அறிவியலேருந்து முழு மாதிரி டெஸ்ட் 100 கொஷினு, அறிவியலேருந்து வந்து ஒரு முழு மாதிரி கொஷின் 100 கொஷினு, அதுக்கப்புறம் வந்து 41வது டெஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 41வதுலேருந்து 41வதுலேருந்து 50வது டெஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் தான் இருக்கும். ஓகேங்களா? 41லேருந்து 50 வரைக்கும் 140 கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து எப்படின்னா ஒரிஜினல் கொஷின் பேப்பர் பேஸ் பண்ணி தான் அது ஃபுல்லாகவே இருக்கும். ரைட். ஓகேங்களா சார்? ஓகே சார், இது எல்லாம் ரைட்டு. எவ்வளோ சார் ஃபீஸு? ஃபீஸ் தானே சார் முக்கியம், எவ்வளோ சார் ஃபீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான அமௌண்ட்டு தான். கிட்டத்தட்ட 399 ரூபா மட்டும் தான் இதுக்கான ஃபீஸு.
ஸோ சரி, ஓகே சார், ரைட்டு, நான் வந்து ஆஃப்லைன் ஆன்லைன் வேணாம் சார், நான் நேரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட்டு பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு நேரில் வந்து கொஷின் பேப்பரை உட்காந்து எழுதிட்டு கொடுத்துட்டு போயிடலாம். ஆஃப்லைன்லேயும் வந்து இந்த 399 ரூபாய்க்கு வந்து டெஸ்ட்டை மட்டும் வந்து பை பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? ஓகே சார், எனக்கு வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணணும் சார், அது எப்போ சார் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஸ்மார்ட் கிளாஸ், இந்த ஸ்மார்ட் போர்டில் தான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிளாஸ்லாம் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இங்கே இருக்கிற hostel facilities, food facilities, guest house facilities எல்லாத்தையும் நீங்கள் ஒன் டைம்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே உங்களுக்கு முழுக்க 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 காலையிலேருந்து ஈவினிங் நைட்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு ஸ்டடீஸு ப்ளஸ் பயிற்சியோட கூடிய உங்களுக்கு ஃபிசிக்கலுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? பயிற்சியோட கூடிய உங்களுக்கு ஃபிசிக்கலுமே வந்து கொடுத்துருவாங்க. இங்கே வந்து யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு இங்கே தங்குறதுக்கான அந்த வந்து ஒரு ஃபெசிலிட்டி உங்களுக்கு ஃப்ரீ இங்கே. ஓகேங்களா? இங்கே வந்து நம்ம வந்து நீங்கள் போய் சென்னையில் போய் எங்கன்னா ஒரு தங்கினாலும் சரி, சவுத்தில் போய் தங்கினாலும் சரி, வெளிநாட்டில் போய் தங்கினாலும் சரி, தங்குறதுன்னு ஒரு அமௌண்ட்டை கொடுப்போம். இங்கே நம்ம கிராமப்புற மக்கள் வந்து முன்னேறணும், கிராமப்புற மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக இங்கே முழுக்க முழுக்க தங்குறதுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இங்கே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. ஓகேங்களா? அதே மாதிரி அப்பா அம்மா இல்லாத ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் ஒரு சர்டன் அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணுவோம். ஸோ முழுக்க முழுக்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரெகுலராக வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். உங்களால் பை பண்ண முடியலன்னா கூட இந்த யூடியூப் சேனலை பார்த்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, thank you so much.